சிம்பா பாத்தீங்கன்னா காலையிலே எந்திரிச்சு அவனோட அப்பாவான முப்பாசாவை எழுப்பி அப்பா அந்த காட்டை எனக்கு சுத்தி காட்டுங்கன்னு சொல்றான். அப்போ முப்பாசாவும் பாத்தீங்கன்னா எந்திரிச்சு மகனே வா உனக்கு இந்த காட்டை சுத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க கல்லுப்பாறை மேலே ஏறி சிம்பா பாரு, இந்த சூரியன் உதிக்கிற எல்லா இடமே நமக்கு சொந்தமானதுதான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சிம்பா சொல்றான், அப்படின்னா சூரியன் உதிக்கிற அந்த மரம், அந்த நதி, அந்த மலை எல்லாமே நமக்கா சொந்தம்னு சொல்றான். அப்போ முப்பாசா சொல்றாரு, ஆமா, ஆனா இது எல்லாத்தையுமே அழியாம பாத்துக்கிறது நம்மளோட கடமைன்னு சொல்றாரு. அப்ப சிம்பா சொல்றான், கருப்பா தெரியுது அந்த இடம், அங்கேயே நம்ம இது வரைக்கும் போலன்னு சொல்லி கேட்கும்போது அப்ப முபாசா சொல்றாரு, அந்த இடத்துல மோசமான சில பேர் இருக்காங்க, அவங்க இருக்க எல்லாத்தையுமே அழிச்சு அந்த இடத்தையே சுடுகாடாக்கிட்டாங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் முபாசா பாத்தீங்கன்னா அவரோட பையனுக்கு அந்த காட்டுல வேட்டையாடுற ஜூத்திகளையும் காட்டை பத்தின சில விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட சிம்பா பாத்தீங்கன்னா நானும் உங்களை மாதிரியே வேட்டையாடுவேன்னு சொல்லிட்டு சிம்பா பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு பூச்சை வேட்டையாடுறதுக்காக போறான். அந்த பூச்சை வேட்டையாடுறதுக்காக போகும்போது மேல இருந்து கீழே விழுந்துடுறான். இதை பாத்தீங்கன்னா சிம்பாவோட சித்தப்பாக்காரன் பார்த்து சொல்றான், உனக்கு இந்த பூச்சை கூட வேட்டையாட தெரியல, நீ எல்லாம் ஒரு சிங்கம்னு சொல்லும்போது சிம்பா சொல்றான், சித்தப்பா என்ன நீங்க கிண்டல் பண்றீங்களா, என்னோட அப்பாக்கு அப்புறம் அடுத்த ராஜா நான் தான். இதை கேட்ட சித்தப்பாக்காரன் பாத்தீங்கன்னா வன்மத்தோட அதை பாக்குறான். அதுக்கப்புறமா சித்தப்பாக்காரன் சொல்றான், நீ உண்மையான ராஜாவா இருந்தா அதோ பார் கருப்பா ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கெல்லாம் நீ போயிருக்கியான்னு சொல்லி கேக்குறான். அப்ப சிம்பா சொல்றான், அந்த இடத்துக்கெல்லாம் போக கூடாதுன்னு என்னோட அப்பா சொல்லியிருக்காருன்னு. அப்ப சித்தப்பாக்காரன் சொல்றான், என்னோட தம்பியும் நானும் அந்த இடத்துக்கெல்லாம் போயிருக்கோம், அந்த இடத்துல ரத்தமும் சதையும் எலும்பு கூடுங்களா இருக்கும், அதெல்லாம் பார்த்து நாங்க பயப்படல, ஏன்னா நாங்க ஒரு சிங்கம், நீ எல்லாம் அந்த இடத்துக்கு போக கூடாதுன்னு சொல்றான். இதை கேட்ட சிம்பாவும் பாத்தீங்கன்னா சரி சரி அங்கெல்லாம் நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு சிம்பா பாத்தீங்கன்னா அங்க இருந்து வந்துடுறான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அம்மா சிங்கங்கள்லாம் அவங்களோட குட்டியை சுத்தம் பண்ணிக்கிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல போன சிம்பா அவனோட ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு உனக்கு ஒரு இடம் காட்டுறேன் வான்னு சொல்லிட்டு அந்த பெண் சிங்கத்தை கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறான். அப்படி இவங்க போய்க்கு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பறவை வருது. வந்து அந்த பறவை சொல்லுது, நீங்க ரெண்டு பேரும் எங்க போய்க்கு இருக்கீங்க, உங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிறது என்னோட பொறுப்பு, நீங்க இந்த பக்கம் போக கூடாது, இந்த பக்கமா வாங்கன்னு சொல்லி அந்த பறவை சொல்லுது. இதை கேட்ட சிம்பா பாத்தீங்கன்னா அந்த பறவை எப்படியாவது இங்க இருந்து அனுப்பிடணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த பறவைக்கு தெரியாம ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா குதிரைக்கு நடுவுல பறவைக்கு நடுவுல ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஓடும்போது அந்த பறவை பாத்தீங்கன்னா உங்களை கண்டுபிடிக்க முடியாம ஏமாந்துருது. இப்படியே பாத்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் ஓடி வந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த கருப்பு கலர்ல இருக்க அந்த இடத்துக்கு போறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல எலும்பு கூடுகளும் ரத்த சதைகளும் கிடக்கு. இதை பார்த்து சிம்பாவோட ஃப்ரெண்டு எனக்கு என்னமோ சரியா படல, நம்ம இங்க இருந்து போயிடலாம்னு சொல்லுது. அப்ப சிம்பா சொல்றான், பயப்படாத, இங்க என்னதான் இருக்குன்னு சொல்லி பாத்துருவோம்னு சொல்லிட்டு சிம்பா பாத்தீங்கன்னா அங்க நடந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படியே அவங்க போய்க்கு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கழுத புலிகள் வராங்க. கழுத புலிகளை பார்த்தோன்னே இவங்க பயந்தே போயிடுறாங்க. அப்ப கழுத புலிகளும் நம்மளை தேடி உணவே இங்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு இவங்களை வேட்டையாடுறதுக்காக வராங்க. அப்ப அந்த இடத்துல வந்து ராணி கழுத புலி பாத்தீங்கன்னா உங்களை வேட்டையாட சொன்னோன்னே அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பறவை வந்துருது. வந்து அந்த பறவை சொல்லுது, இது முபாசாவோட மகன் சிம்பா, இவனை தொட்டா நீங்க பெரிய விளைவை சந்திக்கணும்னு சொல்றான். இதை கேட்ட ராணி கழுத புலி பாத்தீங்கன்னா உங்களை தாக்குங்கன்னு சொன்னோன்னே அந்த பறவையை தாக்குனதுக்கு அப்புறமா சிம்பாவையும் அந்த ஃப்ரெண்டை தாக்குறதுக்காக அந்த கழுத புலிகள் வராங்க. இவங்களும் பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து தப்பி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடும்போது கழுத புலிகள் பாத்தீங்கன்னா உங்களை சுத்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் சிம்பா அவங்களை பயமுறுத்துறதுக்காக கர்ஜிக்கும் போது சிம்பா கத்துனது பூனை கத்துற மாதிரி இருக்கு. இதை கேட்ட கழுத புலிகள் இவன் பூனை மாதிரி கத்துறான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா முப்பாசா வந்துடுறாரு. வந்த முப்பாசா கர்ஜிச்ச உடனே இந்த கழுத புலிகள் எல்லாருமே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறமா முப்பாசா அந்த கழுத புலிகள் எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு ராணி கழுத புலிகள்கிட்ட சொல்றாரு, உனக்கு என்ன தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிருப்பேன்னு சொல்லும்போது அந்த ராணி கழுத புலியும் பாத்தீங்கன்னா முபாசா கிட்ட மன்னிப்பு கேக்குது. அதுக்கப்புறம் முபாசா அவங்க எல்லாத்தையுமே அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த கழுத புலிகள் எல்லாம் பேசிக்கிறாங்க, முபாசாவோட பலத்தை பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே சர்வசாதாரணமா அடிச்சு போட்டாருன்னு சொல்லி இவங்க பேசிக்கிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிங்கம் வருது. இதை பார்த்து இவங்க முபாசா வந்துட்டாருன்னு சொல்லி பயந்துடுறாங்க. அப்ப வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த சித்தப்பாக்காரன் தான் வரான். வந்தாமே சொல்றான், கழுத புலிகள் ஆனா நீங்க எல்லாருமே முட்டாள், சாப்பிட கூட வழி இல்லாம இருக்கீங்கன்னு சொல்லிட்டு முபாசாவோட மகன் சிம்பாவை அனுப்பி வச்சா அவனையும் கை கழுவிட்டு நிக்கிறீங்களேன்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து ராணி கழுத புலி சொல்லுது, நீயே சோத்துக்கு பிச்சை எடுத்துக்க இருக்க, நீ அதை பத்தி பேசுறியான்னு சொல்லி கேட்கும்போது அந்த சித்தப்பாக்காரன் சொல்றான், ஆமா நான் சோத்துக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் நான் சொல்ற யோசனையை கேட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே ராஜாவாகிடலான்னு சொல்றான். இதை கேட்ட ராணி கழுத புலி சொல்லுது, நீ என்ன சொல்ல வரேன்னு. அப்ப சித்தப்பாக்காரன் சொல்றான், முபாசாவை போட்டு தள்ளிட்டா இந்த இடமே நமக்கு தானே சொந்தம், அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான உணவுகளை நீங்க வேட்டையாடி சாப்பிடலாம்னு சொல்றான். அப்ப கழுத புலிகளோட ராணியும் பாத்தீங்கன்னா அதை சரின்னு சொல்றாங்க. இப்படி அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அந்த சித்தப்பாக்காரன் சிம்பாவை கூட்டிட்டு அந்த இடத்துல நடந்து வரான். அப்படி வரும்போது சிம்பா கிட்ட சொல்றான், சிம்பா நானும் உன்னோட அப்பாவும் இந்த இடத்துல தான் கர்ச்சிக்க பழகணும், நீயும் இந்த இடத்துல முயற்சி பண்ணனா கொஞ்ச நேரத்திலே கர்ச்சிக்கலாம்னு சொல்றான். இதை கேட்ட சிம்பாவும் அப்படியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கர்ச்சிக்கிறதுக்காக நின்னுக்கு இருக்கான். அப்ப சித்தப்பாக்காரன் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய எரும மாடுகள் வேகமா ஓடி வராங்க. இதை பார்த்தோன்னே சிம்பா பாய்ந்து போய் அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி ஓடுன சிம்பா அங்க இருக்க ஒரு பாறை கடியில ஒளிஞ்சிக்கு இருக்கான். அதுக்கப்புறமா சித்தப்பாக்காரன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா வேலைகளையுமே பார்த்துட்டு முபாசா கிட்ட போய் சொல்றான், சிம்பா எரும மாடுகளுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டான்னு. இதை கேட்ட முபாசாவும் பாத்தீங்கன்னா அவரோட மகனை காப்பாத்துறதுக்காக வராரு. அப்படி வந்தவர் அந்த எரும மாட்டு கூட்டங்களுக்கு நடுவுல குதிச்சு அவரோட மகனை தூக்கி கொண்டு போய் அங்க இருக்க ஒரு பாறைக்கு மேல வச்சிடுறாரு. அப்ப அங்க வந்து எரும மாடுகள் பாத்தீங்கன்னா முபாசாவை இடிச்சிருது. எப்படியும் முபாசா பாத்தீங்கன்னா எந்திரிச்சு மேலே ஏறி போலான்னு சொல்லிட்டு போகும்போது மேல பாத்தீங்கன்னா அந்த சித்தப்பாக்காரன் இருக்கான். அப்ப முபாசா சொல்றாரு, உதவி பண்ணுன்னு சொல்லும் போது அந்த சித்தப்பாக்காரன் சொல்றான், உனக்கு நான் உதவி பண்ணணுமா, மொத்தமா பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு முபாசாவோட கண்ணிலே அடிச்சு மேல இருந்து தள்ளி விட்டுறான். இதனால பாத்தீங்கன்னா முபாசா மேல இருந்து விழுந்து இறந்தே போயிடுறாரு. இதை பார்த்து சிம்பாவும் சத்தமா கத்த ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த எரும மாட்டு கூட்டங்கள் போனதுக்கு அப்புறமா சிம்பாவனோட அப்பாவுக்கு பக்கத்துல போய் ஆள ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சித்தப்பாக்காரன் வாரான். வந்தவன் சொல்றான், அநியாயமா உன்னோட அப்பாவை கொன்னுட்டியே, கொலகார பாவின்னு சொல்றான். இதை கேட்ட சிம்பா சொல்றான், நான் என்னோட அப்பாவை கொல்லலன்னு சொல்லி அவன் பயப்பட ஆரம்பிக்கிறான். அப்ப சித்தப்பாக்காரன் சொல்றான், உன்னோட அம்மா கிட்ட போய் இப்படியா சொல்லுவ, உன்னோட அம்மா பார்த்தா கொலகார பாவின்னு ஒன்னா சொல்லுவா, இங்க இருந்து ஓடுன்னு சொல்றான். இதை கேட்ட சிம்பாவும் பாத்தீங்கன்னா பயந்து போய் அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா சித்தப்பாக்காரன் சொல்றான், இவனை உயிரோட விடக்கூடாது, இவனை தாக்குங்கன்னு சொல்லிட்டு கழுத புலிகளை அனுப்புறான். கழுத புலிகளும் பாத்தீங்கன்னா சிம்பாவை துரத்திக்கிட்டே போறாங்க. சிம்பாவும் பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு ஓடும்போது அப்படியே மேல இருந்து கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறமா சித்தப்பாக்காரன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க சிங்கங்கள்ட்ட போய் சொல்றான், நம்மளோட இளவரசரும் ராஜாவும் அநியாயமா அந்த எரும மாட்டு கூட்டங்களுக்கு நடுவுல மாட்டி இறந்து போயிட்டாரு, இதை நினைச்சாலே எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு. ஆனா இதை விட கவலை தர விஷயமா நான் தான் அடுத்த ராஜா, ஆனா அந்த கஷ்டமான வேலையை பாக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் நண்பர்கள் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு கழுத புலிகள் அந்த இடத்துல கூட்டிட்டு வரான். அவங்க எல்லாத்தையும் பார்த்தோன்னு இந்த சிங்கங்கள் பயந்தே போயிடுறாங்க. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பயந்து போன சிம்பா ஓடிக்கிட்டே இருக்கான். அப்படி ஓடுனவன் களைச்சி போயிட்டு பாலைவனத்துக்கு நடுவுல தூங்கி இருக்கான். அப்ப அங்க வந்து கழுகுகள் சிம்பாவை சாப்பிடுறதுக்காக வராங்கப்பா. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பன்னியும் ஒரு கீரியும் வேகமா ஓடி வராங்க. வந்து அவங்கள பார்த்தோன்னா அந்த கழுகுகள் பயந்தே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல போய் பாக்குறாங்க. பார்த்தா ஒரு சிங்கக்குட்டி இருக்கு. இதை பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் பயந்து தூரமா போயிடுறாங்க. அப்ப கீரி சொல்லுது, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, இவன் நம்மளை சாப்பிட்டாலும் சாப்பிடுவான்னு சொல்லுது. அப்ப பன்னி சொல்லுது, பயப்படாத, இது பெரிய சிங்கம் இல்ல, இது சிங்கக்குட்டி, இது ரொம்பவே சின்னதா இருக்கு, இதனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல, இதை நம்ம வளர்த்தோம்னா இது ரொம்பவே பெருசா வளர்ந்துரும், அதுக்கப்புறம் நம்ம சொல்றதுதான் இது கேட்கும், இது நமக்கிட்ட இருந்தா மத்தவங்க எல்லாம் நம்மளை பார்த்து பயப்படுவாங்கன்னு சொல்லுது. இதை கேட்ட அந்த கீரியும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லுது. அதுக்கப்புறமா சிம்பா எழுப்பி உன்னோட பேரு என்னன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப சிம்பா சொல்றான் என்னோட பேரு சிம்பான்னு. அதுக்கப்புறம் பண்ணி சொல்லுது, சிம்பா எங்க கூட வான்னு சொல்லிட்டு சிம்பாவை கூட்டிட்டு போறாங்க. அப்ப சிம்பாவும் எனக்கு ரொம்பவே பசிக்குதுன்னு சொல்றான். அப்ப அவங்க சொல்றாங்க, உனக்கு பசிக்குது தான், அதுக்குன்னு எங்களை சாப்பிடுறாத, நாங்க சொல்றதான் நீ சாப்பிடணும்னு சொல்லிட்டு சிம்பாவை ஒரு பச்சை பசைன்னு இருக்க ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போனவங்க அங்க இருக்க ஒரு மரத்தை உடைச்ச உடனே புழுவும் வண்டும் வருது. அந்த வண்டை பாத்தீங்கன்னா சிம்பாவை சாப்பிட சொல்றாங்க. இதை பார்த்த சிம்பா இது வள வள கொல கொலன்னு இருக்குன்னு சொல்லிட்டு சரி இதை சாப்பிட்டு பாப்போம்னு சொல்லிட்டு சிம்பா அதை சாப்பிடுறான். சாப்பிட்டு அவனுக்கு அந்த சாப்பாடு ரொம்பவே பிடிச்சி போயிருது. அதுக்கப்புறம் சிம்பாவும் பாத்தீங்கன்னா அவங்க கூடயே வாழ ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பன்னியும் அந்த கீரியும் ஒரு பாட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாட்டிலே பாத்தீங்கன்னா சிம்பாவும் பெரியவனா வளர்ந்துடுறான். இப்படியே சிம்பா பாத்தீங்கன்னா அவங்க கூடவே ரொம்பவே சந்தோஷமா இருக்கான். அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிம்பாவோட அம்மா அந்த மோசமான சித்தப்பாக்காரனோட ஆட்சியில இருக்காங்க. அப்ப அந்த மோசமான சித்தப்பாக்காரன் சொல்றான், இன்னும் முபாசாவை நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ என்னோட ராணியா ஆக மாட்டியான்னு சொல்லி கேட்கும்போது சிம்பாவோட அம்மா சொல்றாங்க, உன்னோட ராணியா நான் எப்பவுமே ஆக மாட்டேன்னு. இதை கேட்ட சித்தப்பாக்காரன் சொல்றான், அப்படின்னா சரி, இனிமே கழுத புலிகள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நீங்க சாப்பிடணும், கழுத புலிகள் எதையுமே மிச்சம் வைக்காதுன்னு சொல்றான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த கழுத புலிகள் அந்த இறைச்சை வந்து வேகமா வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பாத்துக்கிற சிம்பாவோட ஃப்ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா இப்படியே போனா அந்த இடமே சுடுகாடு ஆகிரும், இதுக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு நாளா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவி பண்றதுக்காக ஒரு ஆளை கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு இப்படியே ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா நாளா அங்க இருந்து தப்பி ஓட ஆரம்பிக்கிறா. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிம்பாவும் அந்த பன்னியும் அந்த கீரியும் நல்லா சாப்பிட்டு ராத்திரி தூங்கி இருக்காங்க. அப்படி தூங்கி இருக்கும்போது சிம்பா மேல இருக்க நட்சத்திரங்களை பார்த்து சொல்றான், எனக்கு யாரோ சொன்னாங்க வானத்துல இருக்க அந்த நட்சத்திரம் எல்லாமே நம்மளோட இறந்து போன முன்னோர்கள் தான் நம்மள மேல இருந்து பாத்துக்கு இருக்காங்கன்னு சொல்றான். இதை கேட்டோன்ன பன்னியும் கீரியும் பாத்தீங்கன்னா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சிம்பா சொல்றான், என்ன பார்த்தா உங்களுக்கு கிண்டலா இருக்கான்னு சொல்லிட்டு சிம்பா பாத்தீங்கன்னா அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போன சிம்பா ரொம்ப சோகமா இருக்கும்போது அவனோட முடி பாத்தீங்கன்னா அப்படியே காத்துல பறந்து போக ஆரம்பிக்குது. அப்படி போன அந்த முடி தண்ணியில விழுந்து அதை பாத்தீங்கன்னா ஒரு குருவி அதோட கூட்டுக்கு எடுத்துட்டு போகுது. அப்படி எடுத்துட்டு போன இன்னொரு குருவி அந்த முடியை தூக்கி கீழே போட்டுருது. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த முடி அங்க இருக்க புல்லுல சிக்குது. அந்த புல்லையும் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு ஒட்டகம் சாப்பிடுது. அதுக்கப்புறமா அந்த ஒட்டகத்தோட சாணியை அங்க இருக்க பூச்சிகளை எடுத்துட்டு போகும்போது அந்த முடி பாத்தீங்கன்னா அப்படியே பறந்து போக ஆரம்பிக்குது. அப்படி போன அந்த முடியை பாத்தீங்கன்னா அங்க இருக்க எறும்புகள் அந்த மரத்து மேல எடுத்துட்டு போறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த மரத்து மேல ஒரு குரங்கு இருக்கு. அந்த குரங்கு பாத்தீங்கன்னா சிம்பாவோட முடியை பார்த்து சிம்பா இன்னும் உயிரோட தான் இருக்கான்னு சொல்லிட்டு சத்தமா கத்துது. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தப்பிச்சு போன நாளா பசியில அந்த காட்டு பன்னியை துரத்திட்டே போகும்போது அந்த காட்டு பன்னி அந்த சிங்கத்தை பார்த்து பயந்து ஓட ஆரம்பிக்குது. அப்படி ஓடும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிம்பா வந்துடுறான். வந்து அந்த சிம்பா அந்த பெண் சிங்கத்தை தாக்கும் போது அந்த பெண் சிங்கம் பாத்தீங்கன்னா சிம்பாவை தாக்கிடுது. அதுக்கப்புறம் யாருன்னு சொல்லி பார்த்தா சிம்பாவோட ஃப்ரெண்டு நாளா. அப்ப நாளா கிட்ட சிம்பா சொல்றான், நான் தான் சிம்பான்னு சொல்றான். அதுக்கப்புறம் நாளா சொல்றான், சிம்பா நீ இன்னும் உயிரோடவா இருக்கான்னு. அப்ப சிம்பாவும் சொல்றான், ஆமா உயிரோட தான் இருக்கேன், இந்த இடம் தான் என்னோட சொற்கம், நீயும் இங்கேயே இருந்துருன்னு சொல்றான். அப்ப நாளா சொல்றான், மன்னிச்சிரு சிம்பா, நம்மளோட காடையே அந்த சித்தப்பாக்காரன் கழுத புலிகளை கூட்டிட்டு வந்து சுடுகாடா மாத்திட்டான், உன்னோட அம்மாவையும் நம்மளோட காட்டையும் நம்ம தான் காப்பாத்தணும், அதனால நீயும் வான்னு சொல்லி நாளா கூப்பிடுறா. அப்ப சிம்பா சொல்றான், என்ன மன்னிச்சிரு நாளா, என்னால அங்க வர முடியாதுன்னு சொல்றான். அதுக்கப்புறம் நாளா சொல்றா, அப்படியா, அப்படின்னா நீ இங்கேயே இரு, நான் போறேன்னு சொல்லிட்டு நாளா பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறா.
அதுக்கப்புறம் சிம்பா பாத்தீங்கன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே நடந்து வர ஆரம்பிக்கிறான். அப்படி வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு குரங்கு தாவி குதிச்சுட்டு போகுது. அப்படி போன அந்த குரங்கு சொல்லுது, நீ யாருன்னு தெரியாம நீ இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிருக்கன்னு சொல்லி கேக்குது. அப்ப சிம்பா சொல்றான், நீ யாரு என்ன பத்தி பேசுறேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த குரங்கு சொல்லுது, உன்னையும் தெரியும் உன்னோட அப்பாவையும் தெரியும், உன்னோட அப்பா உன்னை பார்த்தா வெக்கப்படுவார்னு சொல்றான். இதை கேட்ட சிம்பா சொல்றான், என்னோட அப்பா ஒன்னும் உயிரோடவா இருக்காருன்னு. இதை கேட்ட குரங்கு ஆமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்குது. உடனே சிம்பா பாத்தீங்கன்னா வேக வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி ஓடுனா அந்த குரங்கு பாத்தீங்கன்னா இங்கதான் உன்னோட அப்பா இருக்காருன்னு சொல்லிட்டு சிம்பாவை அனுப்புது. அப்ப சிம்பா அங்க போய் எட்டி பாக்குறான். பார்த்தா தண்ணியில அவனோட முகம் தெரியுது. அப்ப சிம்பா சொல்றான், தண்ணியில என்னோட முகம் தானே தெரியுது, எங்க என்னோட அப்பான்னு. உடனே பாத்தீங்கன்னா வானத்துல இருந்து சிம்பாவோட அப்பா சொல்றாரு, சிம்பா நான் உனக்குள்ளதான் இருக்கேன்னு சொல்றாரு. இதை கேட்டோன்னே சிம்பா, அப்பா என்ன எதுக்காக விட்டுட்டு போனீங்கன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறான். அப்ப சிம்பாவோட அப்பா சொல்றாரு, கவலைப்படாத, நீ போயிட்டு உன்னோட அம்மாவையும் நம்மளோட காட்டையும் காப்பாத்துன்னு சொல்றாரு. இதை கேட்ட சிம்பா சொல்றான், அப்பா உங்களையே நான் கொன்ன ஒரு மோசமான பாவி, நான் எப்படி அங்க போக முடியும், அம்மா மூஞ்சில நான் எப்படி முழிக்க முடியும்னு சொல்றான். இதை கேட்ட சிம்பாவோட அப்பா சொல்றாரு, நான் ஒன்னும் இறந்து போகல, நான் ஒன்னும் உனக்குள்ளதான் இருக்கேன்னு சொல்றாரு. இதை கேட்ட சிம்பாவும் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு அங்க இருந்து வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி ஓடனே பாத்தீங்கன்னா நாளா போய்க்கிருக்க அந்த இடத்துக்கிட்டே போயிடுறான். அப்படி போன இவன் சொல்றான், நாளா என்ன மெதுவா நடந்துருக்க, வா நம்மளோட காட்டை காப்பாத்துவோம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த பன்னியும் அந்த கீரியும் சிம்பாவுக்கு உதவி பண்றதுக்காக வராங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா சிம்பா சொல்றான், இன்னும் என்ன நாளா பாத்துக்க இருக்க, வா நம்ம போவோன்னு. அப்ப நாளா சொல்றா, உடனே நம்ம உள்ள போக முடியாது, அந்த இடத்துல பாரு கழுத புலிகள் காவலுக்கு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாம தான் நம்ம போகணும்னு. அப்ப அந்த பன்னியும் கீரியும் சொல்லுது, நீங்க கவலைப்படாதீங்க, அவங்கள நாங்க திசை திருப்புறோம்னு சொல்லிட்டு அந்த பன்னி பாத்தீங்கன்னா அந்த கழுத புலி பக்கத்துல போகுது. அப்படி போனோம்னு அந்த கழுத புலிகள் இந்த குண்டு பன்னியை நம்ம வேட்டையாடுவோம்னு சொல்லிட்டு அந்த பன்னியை துரத்திட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிம்பாவும் நாளாவும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதை பாத்தீங்கன்னா அந்த முடி எடுத்து அந்த குரங்கு மரத்து மேல இருந்து பாத்துக்க இருக்கு. அதுக்கப்புறமா அந்த குரங்கு இனிமே தான் எனக்கு வேலை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த கொக்கியை எடுக்குது. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த சித்தப்பாக்காரன் சிம்பாவோட அம்மாவை பார்த்து, நீ என்னோட ராணியா ஆக மாட்டேதானே, உன்னை எதுக்காக நான் உயிரோட வைக்கணும்னு சொல்லிட்டு சிம்பாவோட அம்மாவை கொல்றதுக்காக வரான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிம்பா வந்துடுறான். சிம்பாவை பார்த்தோன்னே சித்தப்பாக்காரனும் பயந்துடுறான். அப்ப சித்தப்பாக்காரன் சொல்றான், சிம்பா நீ எப்படி இங்கன்னு. அப்ப சிம்பா சொல்றான், என்னோட அம்மா பக்கத்துல போனா உன்னை கொன்னு புதைச்சிருவேன்னு சொல்லிட்டு. அப்படி வந்த உடனே சித்தப்பாக்காரன் சொல்றான், உன்னோட அப்பாவை கொன்ன கொலகார பாவி, இப்ப இந்த இடத்துல வந்து என்னையும் கொல்ல போறியான்னு சொல்றான். இதை கேட்டோன்னே சிம்பாவோட அம்மா பாத்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அப்ப சிம்பாவும் பாத்தீங்கன்னா அம்மா என்னோட அப்பாவை நான் கொல்லலன்னு சொல்லிட்டு தடுமாறி போய் பேசிக்கிருக்கான். அப்ப சித்தப்பாக்காரன் பாத்தீங்கன்னா இதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு சிம்பாவை அந்த பள்ளத்துல தள்ளி விடுறதுக்காக வந்துருக்கான். அப்ப அந்த இடத்துல அடிச்ச மின்னல்ல பாத்தீங்கன்னா மரம் பத்தி எரிய ஆரம்பிக்குது. அப்ப சித்தப்பாக்காரன் சொல்றான், இந்த சம்பவத்தை இதுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன், இதே மாதிரி தான் உன்னோட அப்பாவோட கண்ணிலையும் பயம் தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு சிம்பாவை தள்ளி விடுறதுக்காக வரும்போது சிம்பா அப்பதான் சிம்பாக்கு புரியுது, இவன் தான் என்னோட அப்பாவை கொன்னு இருக்கான்னு சொல்லிட்டு சிம்பா பாத்தீங்கன்னா அவனோட தாடியை கடிச்சு இழுத்து அப்படியே மேல வந்துடுறான். அதுக்கப்புறம் சித்தப்பாக்காரனை பார்த்து சொல்றான், உண்மையை சொல்லு, என்னோட அப்பாவை கொன்னது நீ தானேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல வந்த சிம்பாவோட அம்மாவும் முப்பாசா அந்த மலை இடுக்கு கிட்ட மாட்டிக்க இருக்கும்போது நீ போகலன்னு சொன்னியே, எப்படி முப்பாசாவோட கண்ணுல பயத்தை நீ பார்த்தேன்னு சொல்லி கேட்கும்போது சித்தப்பாக்காரனும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வசமா மாட்டிடுறான். அதுக்கப்புறமா அந்த பெண் சிங்கங்களும் பாத்தீங்கன்னா கழுத புலிகள் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே சித்தப்பாக்காரன் பாத்தீங்கன்னா பயந்து அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். அப்படியே பாத்தீங்கன்னா சிம்பாவும் சித்தப்பாக்காரனை துரத்திட்டே வரும்போது சித்தப்பாக்காரன் பாத்தீங்கன்னா சித்தப்பாக்காரன் சொல்றான், சிம்பா என்ன மன்னிச்சிரு, எனக்கு உயிர் பிச்சை தான்னு சொல்லி கேட்கறான். அப்ப சிம்பா சொல்றான், என்னோட அப்பாவை கொன்னது நீ தானேன்னு சொல்லி கேட்கும்போது சித்தப்பாக்காரன் சொல்றான், உன்னோட அப்பாவை நான் தான் கொன்னேன், ஆனா இதுக்கெல்லாம் காரணம் அந்த மோசமான அசிங்கமான கழுத புலிகள் தான்னு சொல்றான். இதை பாத்தீங்கன்னா அந்த கழுத புலிகள் கேட்டுக்கு இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்தப்பாக்காரன் பாத்தீங்கன்னா பொறுமையா பேசிக்கிருந்த வாக்கிலேயே நெருப்பு எடுத்து சிம்பாவோட கண்ணுல போட்டு சிம்பாவை தாக்க ஆரம்பிக்கிறான். சிம்பாவும் பாத்தீங்கன்னா எப்படியே சித்தப்பாக்காரன் கூட சண்டை போட்டு சித்தப்பாக்காரனை மலையில இருந்து கீழே தள்ளிடுது. இப்படியே பாத்தீங்கன்னா சித்தப்பாக்காரனும் மேல இருந்து கீழே விழுந்துடுறான். அப்படி விழுந்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துல கழுத புலிகள் வராங்க. கழுத புலிகளை பார்த்து சித்தப்பாக்காரன் சொல்றான், வாங்க நம்ம ஒன்னும் தோக்கல, இந்த சிங்கங்கள் எல்லாத்தையுமே கொண்டு போட்டு நம்ம தான் அந்த இடத்துல வாழணும்னு சொல்றான். இதை கேட்ட கழுத புலிகளோட ராணி சொல்றா, அப்படியா, இப்ப கொஞ்சத்துல தானே சொன்ன நாங்க தான் முப்பாசாவை கொன்னோன்னு, இந்த வேலையெல்லாம் பார்த்தது நீ தானேன்னு சொல்லிட்டு கழுத புலிகள் பாத்தீங்கன்னா சித்தப்பாக்காரனை போட்டு தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த சிங்கங்கள்லாம் பாத்தீங்கன்னா சிம்பாவை அரசனாக்கிடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய மூவிஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.